இந்த வகையில் இந்தி இருந்துச்சு அது மோடி வேண்டாம் தூக்கிட்டு இந்திய மொழிகளில் ஆக்கினே அவர்கள நல்ல மாற்றம் நான் சொல்கிறேன் அவருக்கு ஒரு இந்தியம் தான் எனக்கு படிக்கணும் ஃப்ரெஞ்சு படிக்கிறாங்க நம்ம ஜெர்மன் படிக்கிறாங்க நம்ம இந்திய மொழியை படிக்க மாட்டானாங்கிறது அவருடைய கருத்து அதனால உங்களை தாய்மொழி அல்லாத இன்னொரு இந்திய மொழியை படிங்கிறாரு நான் என்ன சொல்கிறேன்னா எப்போ இந்தி இல்லையோ இந்தி அல்லாத இன்னொரு இந்திய மொழினா தான் அவங்களுக்கு ஒரு வேடம் இல்லை இந்தி ஆதிக்க மொழி அது வந்து நம்மளை ரெண்டாம் தர குடிமக்களாக ஆக்கிவிடும் பெருவாரி இனத்தினுடைய ஆதிக்கம் ஏற்படும் சிங்களம் போல் ஆகவே நாம் இந்தியை எதிர்க்கும் ஆனால் வேறொரு மொழியையும் கற்றுக்கொள் நான் பணம் தருகிறேன் என்று சொன்னால் இந்த கல்வி திட்டம் இருக்கிறது இது சிபிஎஸ்சிக்கு நிகரான கல்வி திட்டம் கணினி நூலகம் என்ன பசுமை கட்டிடங்கள் எல்லா வசதியும் சிபிஎஸ்சியில் ஒரு லட்சம் ரூபாய் கட்டி படிக்கின்ற மாணவர்கள் என்ன வசதி அடைகிறார்களோ அதே வசதியை இங்கே உள்ள மாணவர்கள் அடையலாம் இதனுடைய அதிகாரம் மாநில அரசிடம் இருக்கும் எந்த மொழி மலையாளம் கற்றுக் கொடுக்குறேன் கன்னடம் கற்றுக் கொடுக்குறேன் என்று திராவிட இன உணவுகளை வளருங்கள் கட்டாயமாக இந்தியை நீங்கள் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை ஏற்றுக்கொள்ள தேவையில்லை அப்புறம் நமக்கு என்ன ரெண்டாயிரம் கோடி பணம் கொடுக்குறேன் என்ன நம்ம ஆயிரம் கோடி போட்டு சிபிஎஸ்சிக்கு நிகரான பள்ளிக்கூடத்தை நடத்துவதில் என்ன சிரமம் இன்னொன்று சொல்கிறேன் அங்கே ஆங்கில கான்வெண்ட்டுகளுக்கு நம்முடைய பையன்களை இருபத்தஞ்சி சதவீதம் அவங்களுக்கு உள்ளே அனுப்புகிறாங்க அவன் குழுக்கு சீட்டு மூலம் தேர்ந்தெடுத்து அந்த மாணவர்கள் ரெண்டாயிரத்தி ஐநூறு பேருக்கு போவேன் இருபத்தஞ்சி பேர் அவன் எடுப்பான் இதற்கு நம்முடைய தமிழ்நாடு அரசாங்கம் பணம் கட்டுது நான் சொல்கிறேன் ஒரு பெரிய அடிமடை நடக்குது சாதாரண இங்கிலீஷ் கான்வெண்ட்டுக்கு நம்ம சந்தில் இருக்கிற கான்வெண்ட்டுக்கு அதுக்கு நீ பணம் கட்டுற ஆக அந்த மாணவன் அங்கே படிக்க விரும்புகிறேன் இனங்களை நான் தான் உன் படிக்க வர்றேன் அப்படி இருக்கின்ற போது ஒரு சிபிஎஸ்சிக்கு நிகரான உடைய ஒரு பள்ளிக்கூடம் நமக்கு வருகிறது அதில் இந்தி கிடையாது அதில் இந்திய மொழிகளில் உண்டு என்றால் நாமே அசாமியையும் ஒருவியாவையாக தேர்ந்தெடுக்க போகின்றோம் நம்ம கன்னடத்தையும் மலையாளத்தையும் தேர்ந்தெடுப்போம் அவர் இன்னும் தமிழை தேர்ந்தெடுக்கணும் கூட சொல்லுவோம் அவனை வாத்தியார் நமக்கு அனுப்பிட்டு நமக்கு வாத்தியார் அவனுக்கு அனுப்புவோம் இது நல்ல திட்டம் தேர்வு இன்னொன்று சொல்கிறேன் அடிப்படி நடக்கும் போது பாருங்கள் அதில் ஏதாவது பிடிக்கிறதுக்கு ஏன்னா நிறைய பள்ளிக்கூடங்கள் கிடையாது ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில் தான் பள்ளிக்கூடங்கள் தொடங்க போகுது நல்ல திட்டம் வைத்திருக்கேன் ஐந்தாவது வகுப்பில் ஒரு தேர்வு தவறி விட்டால் ஒன்றும் பிழை இல்லை எட்டாவது விபத்தில் ஒரு தேர்வு தவறி விட்டால் பிழை இல்லை பலவீனமான மாணவர்களுக்கு தனிப்பயிற்சி கொடுக்குறாருங்க பனிரெண்டாவது வகுப்பு தேர்வு மட்டும்தான் நீங்கள் கட்டாயமாக தேர வேண்டும் இல்லாவிட்டால் மேலே போக முடியாது ஆகவே இவ்வளவு வசதியை செய்து கொடுத்து லட்ச ரூபாய் கொடுத்து சிபிஎஸ்சி ஸ்கூலில் படிப்பதை விட ஒரு காசும் கொடுக்காமல் நம்முடைய ஏழை மாணவர்கள் உட்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மாணவர்களுக்கு இடம் கொடுக்கும் நான் சொல்கிறேன் அந்த பள்ளிக்கூடத்தை உருவாக்குவதனாலே இந்தி வருவதாக சொல்வது போய் சும்மா மொத்தையாக மும்மொழி திட்டம் வருகிறது மும்மொழி திட்டம் வருகிறது என்று சொல்லக்கூடாது மும்மொழி திட்டத்தில் இந்தி வருகிறது என்றுதான் எல்லார் பொருள் உருவார்கள் இந்தி வரவில்லை அதை விடுகிற அதிகாரம் நம் கையில் இருக்கிறது மாநில அரசாங்கம் தான் பள்ளிக்கூடங்கள் நடத்த போகிறது ஆகவே எல்லாவற்றிலும் இது நமக்கு வசதி கூடுதல் தரமுடைய ப பள்ளிக்கூடங்களை ஏற்படுத்தி நம்முடைய ஏழை மாணவர்களை படிக்க வைக்கலாம் சிபிஎஸ்சி போல் லட்ச ரூபாய் கட்டி படிக்க வேண்டாம் காசே கொடுக்காமல் படிக்க வேண்டும் இது தவறு என்று சொன்னால் நான் சொல்கிறேன் மத்திய அரசாங்கம் கொண்டு வந்தால் இந்தி வந்துவிடும் என்று இது ஒரு பொய்யை வேறு சொல்கிறீர்கள் மும்மொழி சிக்கம் என்று மொட்டையாக சொன்னால் இந்தி என்று தான் நினைப்பான் மும்மொழி திட்டம் மூன்றாவது மொழி இந்திய மொழிகளில் ஒன்று நாம் திராவிட மொழிகளை தேர்ந்தெடுப்போம் அதுதான் நியாயம் அவன் அவனுக்கு கட்டிடம் கட்டு கட்டுங்கள் வாத்தியார் நியமியங்கள் நீங்களே பொருட்படுத்தி நடத்த போகிறீர்கள் அவனுடைய ஆதிக்கம் ஒன்றும் இல்லை அவன் ரெண்டாயிரத்தி ஒரு கோடி தருவான் ஒரு ஆயிரம் கோடி போட்டு ஏழை மாணவர்களை உயர்ந்த கல்வி தரத்துக்கு தயார் செய்யுங்கள் அதுதான் நான் சொல்லுவேன் இது மற்ற மாநிலங்களில் தமிழ் அவங்க படிக்க முடியுமா இது மூலியமாக தமிழ் வளருமா சார் மும்மொழிக்குள்ளேயே தமிழெலாம் வளருமா என்பது அவனுக்கு தமிழ் பாழுதுங்கிற ரெண்டு தான் இந்தியாவில் சிறந்த மொழிகள் ஒன்று வடமொழி நாம் தமிழ் வடமொழி மொழி செத்துவிட்டது தமிழ் வாழ்கிறது வாழும் மொழியை அதனுடைய சிறப்புகளோடு கருதி தேடி பறிப்பதற்கு வடநாட்டுக்காரர்கள் வர வேண்டும் இல்லை அப்படின்னா அது அவனை கிழப்பு நாம் என்ன செய்ய முடியும் அதனாலே ஒன்றும் நாம் செய்ய முடியாது ஆனால் நமக்கு இன்றைக்கு இருக்கிற ஹை டெக்னாலஜி ஹை சயின்ஸ் எல்லாம் இருக்கு அதெல்லாம் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது நம்முடைய பிள்ளைகள் அடித்து கொண்டு சாகிறார்கள் இந்த மாதிரி பள்ளிக்கூடங்கள் படிக்க வேண்டும் நீ நடத்துகிற பள்ளிக்கூடத்தில் எட்டாவது வகுப்பு படிக்கிற மாணவனுக்கு கூட்டல் கழிவு தெரியவில்லை இப்படி நீ பள்ளிக்கூடம் வைத்திருக்கிற ஏழாயிரம் வார்த்தியர்களை டெம்பரரியாக வைத்திருக்கிறார் தற்காலிகமாக அதில் இருபத்தைந்து வருடங்களாக கோட்டம்களாக தற்காலிகமாக வைத்திருக்கிற மூவாயிரம் பேர் தேங்கி வந்திருக்கிறார்கள் அவர்களுக்கு நீ இடம் கொடுக்க மாறுக்கிறார் ஆக உன்னிடம் இதுக்கு பணமும் இல்லை ஒன்றும் இல்லை ஒரு தரமாக நீ நடத்தப் போவதும் இல்லை தரமாக நடக்கின்ற கல்விக்கூடத்தை நாம் பெற்றுக்கொண்டு நம்முடைய பிள்ளைகளுக்கு பயன்படுத்தி போகிறோம் இதில் என்ன தடையென்று கேட்டு பொய் மட்டும் சொல்ல இது பன்னெண்டு தோழமை கட்சிகளும் அந்த மேடையில் நிலையில் நிற்கின்றன இந்தியா திணிக்கப்படுகிறது இந்தி திணிக்கப்படுகிறது இந்த திட்டத்தில் சொன்னால் என்னை பத்து அறை அறை நான் ஏன் வாங்கிவிடுவேன்